மயான பராமரிப்பாளர். உலகத்தை சுற்றி வர வேண்டும் என்று அவன் திட்டமெல்லாம் போட்டது கிடையாது. தற்செயலாக அது அவனுக்கு அமைந்தது. ஆஸ்திரேலியாவுக்கு பயணிக்க வேண்டும் என்று அவன் சொன்னதும் பயணமோவர் தான் அந்த புத்திமதியை வழங்கினார். அவர் ஒரு ஆபிரிக்கர். பார்த்தால் முட்டாள் போல் தோற்றமளிப்பார். ஆனால் அவர் அதிபுத்திசாலி. எப்பொழுதும் வயிற்றின் மேலே பை வைத்த ஒரு நீண்ட அங்கியை அணிந்திருப்பார். அதற்குள் வலது கையையும் இடது கையையும் ஒரே சமயத்தில் நுழைக்கலாம். நீங்கள் உலகம் சுற்றும் டிக்கெட் ஒன்றெடுங்கள், அதுதான் மலிவு என்றார். வலது கையை வெளியே எடுத்து நீங்கள் வலது பக்கத்தால் உலகை வலம் வரலாம், இடது கையை வெளியே எடுத்து நீங்கள் இடது பக்கத்தாலும் சுற்றி வரலாம், இரண்டும் ஒன்றுதான் என்றார். இரண்டும் ஒன்றல்ல என்பது அவனுக்கு நன்றாக தெரியும். சிறு வயதில் 80 நாட்களில் உலகத்தை சுற்றி என்ற ஆங்கில புத்தகம் அவனுக்கு பாடநூலாக இருந்தது. அதிலே கதாநாயகனாக வரும் பீலியஸ் போக் என்பவர் 80 நாட்களில் உலகத்தை சுற்றி வரப்போவதாக பந்தயம் கட்டுவார். இங்கிலாந்திலிருந்து கிழக்கு நோக்கி இந்தியா, அமெரிக்கா என்று சுற்றி மறுபடியும் இங்கிலாந்துக்கு அவர் கணக்குப்படி சரியாக 80 நாட்களில் திரும்பி வந்து சேருவார். ஆனால் உண்மையில் அவர் ஒரு நாள் முந்தி 79 நாட்களில் உலகத்தை சுற்றி முடித்திருப்பார். மேற்கு நோக்கி உலகத்தை சுற்றி புறப்பட்ட மகலன் அவருடைய மொத்த பயண நாள் கணக்கில் ஒரு நாளை கூட்ட வேண்டி நேர்ந்தது. சர்வதேச தேதி கோட்டை தாண்டும் போது ஏற்படும் குழப்பம்தான் இதற்கெல்லாம் காரணம் என்பது அவனுக்கு அன்று படிக்கும் போதே தெரியும். லாஸ் ஏஞ்சலஸில் இருந்து புறப்படும் விமானம் இடையில் நிற்காமல் ஒரேடியாக பறந்து ஆஸ்திரேலியாவின் சிட்னி நகரத்தை அடையும் என்று பயணமோவர் கூறியிருந்தார். அவன் புறப்பட்ட வெள்ளிக்கிழமை மாலை விமான நிலையம் பரபரப்பாக இயங்கியது. தரை தெரியாமல் பனி கொட்டியிருந்த படியால் நூற்றுக்கணக்கான பனி அகற்றும் யந்திரங்கள் பெரும் இரைச்சலுடன் வேலை செய்தன. தங்குமறை சிட்னிக்கு போகும் பயணிகளால் நிறைந்திருந்தது. அவர்கள் எல்லோருக்கும் ஒரு கஷ்டம் இருந்தது. லாஸ் ஏஞ்சலஸில் கடும் குளிர். ஆகவே பயணிகள் நீண்ட மேலங்கிகளும் தொப்பிகளும் கையுறைகளுமாக காட்சியளித்தார்கள். இதே பயணிகள் ஆஸ்திரேலியா போய் இறங்கியதும் அங்கே கோடைகால வெயில் வாட்டி எடுக்கும். ஆகவே அங்கி அணிவதற்கு மெல்லிய பருத்தி ஆடைகள் தேவைப்படும். இரண்டு காலநிலைகளுக்கும் பொருத்தமான ஆடைகளால் அவர்களது ஆடைப்பட்டிகள் நிரம்பி வழிந்தன. அவனுக்கு பக்கத்தில் அமர்ந்திருந்தவருக்கு வயது 30-லிருந்து 35 இருக்கும். முகம் அப்படி சொன்னது. ஆனால் அவருடைய உடல் பருமன் சும்மா உட்கார்ந்திருக்கும் போதே அவரை ஆசு ஆசு என்று மூச்சு விட வைத்தது. மேல்கோட் அணிந்திருந்தாலும் அவருடைய சேட்ட பட்டன்கள் இறுக்கி பூட்டப்பட்டு இடையில் காணப்பட்ட பிளவில் உட்சதை வெளியே தெரிந்தது. அவருடைய மேல்கோட்டின் வலது கை வழியாக பாம்பொன்று எட்டி பார்த்தது.
அப்படி உடம்பில் அவர் பச்சை குத்தி வைத்திருந்தார். அவர் கையை அசைக்க அசைக்க பாம்பு வெளியே வருவதும் உள்ளே போவதுமாக இருந்தது. அவருக்கு பக்கத்தில் 5 வயது மதிக்கத்தக்க பெண் குழந்தை புதிய உடை, புதிய சப்பாத்து, புதிய மேலாடை, புதிய தொப்பி தரித்து உட்கார்ந்திருந்தது. பயிற்சியில்லாத ஒருத்தர் பொருத்தமில்லாத ரிப்பனையும் நிறம் ஒத்துவராத காலுறையையும் அதற்கு அணிவித்து அலங்காரம் செய்திருந்தாலும் குழந்தையின் அழகு கொஞ்சம் கூட குறையவில்லை. சற்று நேரத்துக்கு முன்னர் குழந்தை அழுதிருக்க வேண்டும். கண் துடைத்து பளபளவென்று மின்னியது. குழந்தை அந்த மனிதருடைய கையை விடாமல் இறுகி பிடித்திருந்தது வினோதமாகப்பட்டது. அவரும் அடிக்கடி குனிந்து குழந்தையிடம் ஏதோ சொன்னார். அது சரியென்று தலையாட்டியது. அவர் தன்னுடைய கன்னத்தை தொட்டு காட்ட அந்த இடத்தில் அந்த குழந்தை முத்தமிட்டது. ஏதாவது பேச வேண்டும் என்பதற்காக நான் பேசத் தொடங்கினேன். நீங்களும் சிட்னிக்கா பயணிக்கிறீர்கள் என்று கேட்டு வைத்தேன். என்ன கேள்வி இது? இடையில் ஓரிடத்தில் நிற்காமல் நேராக பறக்கும் குவாண்டஸ் விமானம் அது. ஒரு சம்பாசனையில் ஆரம்ப கேள்வியாகத்தான் நான் அதை கேட்டு வைத்தேன். சிட்னி பயணம் எனக்கு பிடிக்கும், நீண்ட தூக்கம் போட வசதியானதென்றார் அந்த தொக்கியான மனிதர். நான் தூங்கப் போவதில்லை, விமானம் சர்வதேச தேதி கோட்டை கடக்கும் போது ஒரு முழு நாள் மறைந்துவிடும் என்று சொன்னார்கள். ஆகவே முழித்திருப்பதென்ற தீர்மானத்தில் இருக்கிறேன் என்று நான் பதிலளித்தேன். ஓ அப்படியா? நான் கிரீன்விச் நகரத்தில் மெரிடியன் கோடு கீறி வைத்திருக்கும் இடத்துக்கு சென்றிருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் சரியாக 1 மணிக்கு கருப்பு பந்து ஒன்றை கோபுரத்தின் உச்சியிலிருந்து போடுவார்கள். அதை பார்ப்பதற்கு தினமும் நூற்றுக்கணக்கானோர் அங்கே கூடுவார்கள் என்று அவர் குறிப்பிட்டார். பசிபிக் சமுத்திரத்தில் 2 தீவுகள் பக்கத்து பக்கத்தில் இருக்கின்றனவாம். ஒன்றின் பெயர் சமோவா, மற்றதன் பெயர் ரொங்கோ. அந்த தீவுகளை சர்வதேச தேதி கோடு பிரிக்கிறது. சமோவாவில் திங்கள் காலை 6 மணி என்றால் ரொங்கோவில் செவ்வாய் காலை 6 மணி 5 நிமிட தூரம் மட்டுமே. ஆனால் 24 மணி நேர வித்தியாசம். இது ஒரு விசித்திரம்தான் என்றான். இதெல்லாம் மனித மூளையில் உதித்த கற்பனைதான். கற்பனை கோட்டை நாங்கள் எங்கேயும் கீறி வைக்கலாம். இன்னும் ஒரு வாரத்தில் புது வருடம் பிறக்கிறது. அதை உலகமே கொண்டாடும். புது வருட நாள் கூட ஒரு கற்பனைதான் என்றவர் தன்னுடைய பைகளையும் சிறுமியையும் பார்த்துக் கொள்ள முடியுமா? தான் பாத்ரூம் போக வேண்டும் என்று என்னிடம் கேட்டார். நானோ தாராளமாக என்று சொன்னேன். குழந்தை கைகள் இரண்டையும் முன்னே நீட்டி முறுக்கி கோர்த்து வைத்து அவனை பார்த்து சிரித்தது. அதனுடைய மணிக்கட்டுகள் மெலிந்து உடைந்து விழுந்து விடும் போல் இருந்தன. அவனுக்கு தன் குழந்தையின் ஞாபகம் வந்தது. என்ன பேர் அம்மா உங்களுக்கு? டிலன். என்ன படிக்கிறாய்? 1ஆம் வகுப்பு. இதுதான் உன் முதல் விமான பயணமா? இல்லையே, நான் பறந்திருக்கிறேனே. ஆஸ்திரேலியாவுக்கு போயிருக்கிறாயா? இல்லை, இப்போதுதான் அம்மாவிடம் போகிறேன். ஆனால் நான் திரும்பி வர மாட்டேன். ஏன்?
அப்ப அப்பா, அவருடைய மயானம் இங்கேதான் இருக்கிறது. அவனுக்கு திக்கென்றது. சின்ன குழந்தையிடம் துருவி துருவி கேட்பதற்கும் கூச்சமாக இருந்தது. குழந்தை தலையை குனிந்து கண்களை மட்டும் உயர்த்தி அவனையே பார்த்தது. அந்த நேரம் பார்த்து தகப்பன் மூச்சிறைக்க வந்து சேர்ந்தார். அவரை கண்டதும் 2 வருடங்களாக பிரிந்திருந்தது போல குழந்தை அவரை நோக்கி ஓடிப்போய் கட்டிப்பிடித்தது. அவர் கையிலே அழகான ஒரு குழந்தை பொம்மை இருந்தது. பொன்தலை முடியும் நீல கண்களும் குட்டி கால்களும். குழந்தை ஆவலுடன் பொம்மையை வாங்கி தன் மடியிலே வைத்துக் கொண்டது. டாடி, உங்களுக்கு எப்படி தெரியும் நான் இந்த பொம்மையை வாங்க வேண்டும் என்று கனவு கூட கண்டிருக்கிறேன். என்னுடைய வகுப்பு சிநேகிதிகளிடம் இவ்வாறு இந்த பொம்மை இருக்கிறது. முதுகு பட்டனை தட்டிவிட்டால் இது பாடும். Thank you daddy, thank you என்று எம்பி அவர் கன்னத்தில் குழந்தை முத்தம் ஒன்றை பதித்தது. என்ன பெயர் வைப்பாய் என்றார் தகப்பன். தெரியாது டாடி, நான் நிறைய இது தொடர்பாக யோசிக்க வேண்டும். குழந்தையின் முகத்தில் பூரணமான சந்தோஷம். அது அந்த பொம்மையை தாலாட்டுவதும் அதனுடன் பேசுவதும் அதை தூங்க வைப்பதுமாக விளையாடியது. அவர் குழந்தையிடம் ஏதோ செல்ல அது பக்கென்று சிரித்தது. 2 கைகளையும் நீட்டி குழந்தையை பரிவுடன் தடவி கொடுத்தபடி அவன் பக்கம் திரும்பி, இவளுடைய தாயார் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறார், அவரிடம் நான் இவளை ஒப்படைக்க வேண்டும், நீதிமன்ற உத்தரவு என்றார். விமானத்தில் பயணிகள் ஏற வேண்டும் என்று அறிவிப்பு ஒலித்தது. அந்த குழந்தை தன் பையையும் பொம்மையையும் தூக்கிக் கொண்டு தகப்பனுடன் புறப்பட்டது. விமான பணிப்பெண் அவர்களுக்கு சரியான இருக்கைகளை அடையாளம் காட்டி உதவினாள். மிகப்பெரிய விமானம் அது. எங்கே முடிகிறது என்பதையே தெரியவில்லை. அவனுக்கு பக்கத்து இருக்கையில் மூதாட்டி ஒருவருக்கு இடம் கிடைத்தது. மறுபுறத்தில் குழந்தையின் தகப்பன் ஜன்னல் கரை இருக்கையில் குழந்தை உட்கார்ந்து அடுத்த நிமிடமே பொம்மையின் தலைமயிரை குலைத்து விதவிதமான அலங்காரம் செய்து விளையாடத் தொடங்கியது. விமானத்தின் ஆரவாரம் அடங்கியதும் அவன், உங்களுக்கு குழந்தையை விட்டு பிரிந்திருப்பது கஷ்டமாக இருக்குமே, என்ன செய்வது, கடந்த ஒரு வருடமாக குழந்தை என்னிடமே வளர்ந்தது என்றார். அதற்கு முன்னர் மனைவியும் என்னுடன் இருந்தார். ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலை வழக்கம் போல என் மனைவி நடைப்பயிற்சிக்கு புறப்பட்டு போனவர் திரும்பி வரவே இல்லை. ஏன் அப்படி செய்தார்? அதுதான் இன்று வரை யாருக்கும் தெரியாது. நாங்கள் போலீசுக்கு அறிவித்தோம். பகல் முழுக்க அவர் போன வீதியிலும் சுற்றியிருந்த பாக்கிலும் காட்டிலும் ஆற்றிலும் கூட தேடினார்கள். என்ன கண்டுபிடித்தீர்கள்? அன்றிரவே எனக்கு காரியம் துலங்கிவிட்டது. என்னுடைய மனைவி மற்றவருக்கு ஆச்சரியம் தருவதற்கென்றே பிறந்தவர். படுக்கை அறையில் அவருடைய உடுப்புகளையும் காலணிகளையும் காணவில்லை. கடவுச்சீட்டம் மறைந்து விட்டது. உடனே போலீசாருக்கு தகவல் கொடுத்தேன். ஆனால் உண்மையான அதிர்ச்சிக்கு நான் அடுத்த நாள் மத்தியானம் வரை காத்திருக்க வேண்டியிருந்தது. என்ன நடந்தது? வங்கி சேமிப்பில் இருந்த அத்தனை பணத்தையும் அவர் எடுத்து போயிருந்தார். $20,000 மேலே. திட்டமிட்டு செய்தது போல் இருக்கிறது என்றேன் நான். திட்டமிடுவதற்கு என் மனைவியிலும் பார்க்க சிறந்தவர் இந்த உலகத்தில் கிடையாது.
விலகுவதற்கு 6 மாதம் முன்பே அவர் திட்டமிட்டு விட்டார். உடைகளையும் நகைகளையும் காலணிகளையும் கைப்பைகளையும் ஒவ்வொன்றாக வெளியேற்றி எங்கேயோ சேகரித்து முன்பே சூட்கேஸில் அடைத்து வைத்திருந்தார். ஞாயிற்றுக்கிழமை காலை குழந்தையை அலங்கரித்து தயாராக இருக்கும்படி சொல்லிவிட்டுத்தான் நடைப்பயிற்சிக்கு புறப்பட்டார். அவர் திரும்பியதும் அவளை பூங்காவுக்கு கூட்டி போவதாக சொல்லியிருந்தார். அது சும்மா எங்களை திசை திருப்புவதற்கு. மகளும் வழிகிட்டு காத்து கொண்டு மாலை வரை வாசலில் நின்றாள். மனைவியோ அந்த நேரம் விமானத்தில் ஆஸ்திரேலியாவுக்கு பறந்து கொண்டிருந்தார். இது மிக கொடூரமாக இருக்கிறது என்றேன். என்னவிருக்கிறது? அவரிடம் 20க்கும் மேற்பட்ட கடன் அட்டைகள் உண்டு. எல்லாமே என் பெயரில் தான். நான் தான் பணம் கட்ட வேண்டும். அவர் போன பிறகும் பில்கள் வந்தபடி இருந்தன. அவற்றுக்கு பணத்தை கட்டி அட்டைகளை ரத்து செய்தேன். அவர் புது அட்டைகளை உண்டாக்கினார். அவற்றுக்கும் பணம் கட்டினேன். மணவிலக்கு கிடைத்த பிறகுதான் கொஞ்சம் நிம்மதி எனக்கு கிடைத்திருக்கிறது. நீதிமன்றத்தில் நீங்கள் இவற்றை முறையிடவில்லையா? நீதிமன்றம் எப்பவுமே பெண்கள் பக்கம்தானே. உங்களுக்கு தெரியுமா, அவருடைய வழக்கறிஞருக்கு நான் தான் பணம் கட்டினேன். அநியாயமாக இருக்கிறதே. உங்கள் மனைவி வேலைக்கு போவதில்லையா? என்னிலும் உயர்ந்த படிப்பு அவருக்கு. ஆனால் வேலை செய்ய பிடிக்காது. புருஷனின் வேலை பெண்ணை பராமரிப்பது என்று அவர் நினைக்கிறார். எதற்காவது வீட்டை விட்டு ஓடினார் என்றாவது உங்களுக்கு கூறினாரா? நான் சம்பாதிப்பது அவருக்கு போதவில்லை. மயானங்களை சுத்தமாக வைத்திருக்கும் ஒப்பந்தம் எடுப்பது என் தொழில். 20 பேர் என்னிடம் வேலை செய்கிறார்கள். 12 மயானங்கள் வைத்திருக்கிறேன். வீட்டுக்கு வரும்போது தினம் என்மேல் பிணவாடை அடிக்கிறது என்று குற்றம் சொல்லுவார். என் அருகே நிற்கும் போது பல தடவை அவர் மூச்சை பிடித்துக் கொண்டு நிற்பதை நான் அவதானித்திருக்கிறேன். ஓ, நீங்கள் பொறுமையானவர். அது உண்மைதான். என் வாழ்க்கையிலே அதிமகிழ்ச்சியான நாட்களை கடந்த ஒரு வருடத்தில் நான் அனுபவித்திருக்கிறேன். ஓடும் தண்ணீரில் முகம் பார்க்க முடியாது. இப்போதுதான் எல்லாம் ஓய்ந்து நிம்மதியாக இருக்கிறேன். மனைவியிடம் உங்களுக்கு வருத்தம் இல்லையா? என்ன வருத்தம்? இறப்பில் எல்லா மனிதரும் சமம். அடையாளம் இல்லாத புதகுழிகள் பலதை நான் பார்த்திருக்கிறேன். அந்த புதகுழிகளை நிரப்பியவர்கள் இறந்த போது அவர்களுக்கு கூட்டம் இல்லை, பிரார்த்தனை இல்லை, மலர் வளையம் இல்லை. ஒரே ஒரு சின்ன பத்திரம்தான் அவர்கள் இந்த பூமியில் தரித்ததற்கான அடையாளம். அவர்கள் புதகுழிகளை நான் அதே கவனத்துடன் பராமரிக்கிறேன். இறந்து போனவர்கள் சமம் என்னும் போது இருப்பவர்களும் சமம் தானே. என் மனைவியை நான் இன்னமும் நேசிக்கிறேன் என்றுதான் நினைக்கிறேன். நேசிக்கிறீர்களா? நேசிப்பதற்கு காரணமே தேவையில்லை நண்பரே. விமானம் உயரத்தில் பறந்து சமநிலை அடைந்து விட்டிருந்தது. நீண்ட பயணம் என்பதால் 3 திரைப்படங்கள் திரையிடப் போவதாக அறிவித்திருந்தார்கள். பாடுவது போல இனிமையான குரலில் பேசிய பணிப்பெண்கள் சுறுசுறுப்பாக உணவு பரிமாறினார்கள். என் பக்கத்தில் இருந்த மூதாட்டி உணவு வேண்டாம் என்று விட்டார். தகப்பனும் மகளும் தங்கள் தெரிவுகளை பணிப்பெண்ணிடம் சொன்னார்கள். உணவு உண்ணும் போது கூட குழந்தை பொம்மையை விட்டு பிரியவில்லை. தகப்பன் விமான பணிப்பெண்ணிடம் தனக்கு வெள்ளவைன் கொண்டு வரும்படி பணித்தார்.
பக்கத்தில் இருந்த மகளை போர்வியால் மூடி, இனி போதும் படுகண்ணி என்றார். நீண்டு வளைந்த கிளாஸில் அவர் ரசித்து வைன் குடிப்பதை அவன் பார்த்தபோது அவருடைய மூக்கு மிக பெரிதாகிவிட்டது போல் தோன்றியது. அவருடைய பக்கம் திரும்பி, நீங்கள் திரைப்படத்தை பாருங்கள், நான் தூங்கப் போகிறேன், நாளை காலை சந்திப்போம் என்று கூறிவிட்டு இருக்கையை பின்னால் சாய்த்து அவர் கண்ணை மூடினார். ஹடாரி அவன் ஏற்கனவே பார்த்திருந்த திரைப்படம். அதன் ஆரம்ப காட்சிகள் திகைப்பூட்டின. காண்டாமிருகத்தை பலமுறை துரத்தி தோல்வியடைந்து கடைசியில் பிடித்து விடுகிறார்கள். யானைக்குட்டி ஒன்றை துரத்தி கொண்டு கதாநாயகி ஓடுகிறாள். திடீரென்று யானைக்குட்டியை விட்டுவிட்டு அவன் முகத்துக்கு கிட்டவாக குனிகிறாள். பிடரியோடு வெட்டிய தலைமுடி, சிறுமி போன்ற தோற்றம், வசீகரமான கண்கள். என்ன சாப்பிடுகிறீர்கள் என்று கேட்கிறாள். உணவு தட்டில் உருண்டை ரொட்டி, முட்டை பொரியல், வேக வைத்த தக்காளி, பச்சை காளான், மஞ்சள் நிறமான தோடம்பழ சாறு இருந்தது. அப்போதுதான் அவனுக்கு நினைவு திரும்பியது. விடிந்து விட்டது. ஜன்னல் வழியாக மஞ்சள் வெளிச்சம் பாய்ந்து வந்து கொண்டிருந்தது. வெள்ளியிரவு புறப்பட்ட விமானம் ஒரு இரவில் ஞாயிற்றுக்கிழமையை அடைந்து விட்டது. ஒரு முழு சனிக்கிழமைக்கு என்ன ஆனது என்பது தெரியவில்லை. அவனுக்கு உணவில் மனம் செல்லவில்லை. பக்கத்து இருக்கையில் தகப்பன் இரண்டு கைகளையும் பாவித்து உணவை வாய்க்குள் செலுத்திக் கொண்டிருந்தார். சிறுமி ஆழ்ந்த நித்திரையில் இருந்தாள். அவளுடைய திறந்த வாயில் ஒரு மயிர்கற்றை விழுந்து கிடந்தது. பொம்மை அவள் நெஞ்சில் உறங்கியது. அவளுடைய உடம்பு மூன்று இடங்களில் தகப்பனை தொட்டுக் கொண்டிருந்தது. உங்கள் மகளின் கண்களில் இன்னமும் துயரம் நிரம்பியிருக்கிறது. ஒரு 5 வயது பெண்ணின் கண்களில் நான் இவ்வளவு பாசத்தை கண்டதில்லை என்றேன். அவர் குழந்தையின் தலையை அன்புடன் தடவி கொடுத்தார். இவள் தாய் இவளை நல்லாக வளர்ப்பாள். சர்வதேச தேதிக்கோட்டை விமானம் கடந்த போது விமானமோட்டி ஒலிபெருக்கியில் அதை அறிவித்தார். பயணிகள் கைதட்டி ஆரவாரித்தார்கள். சிலர் தங்கள் கைக்கடிகாரங்களை ஞாயிற்றுக்கிழமைக்கு மாற்றினார்கள் என்று அவர் குறிப்பிட்டார். அப்படியா என்றேன். நீங்கள் அப்போது ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தீர்கள். பாருங்கள், ஆவலாக திட்டம் போட்டேன், எனக்கு பார்க்க வாய்ப்பில்லை. பாருங்கள், ஆவலாக திட்டம் போட்டேன், ஆனால் எனக்கு பார்க்க வாய்க்கவில்லை என்றேன். நீங்கள் துக்கப்படக்கூடாது. ஒரு அறிஞர் சொன்னார், இன்றைக்கு உலகம் அழியப் போகிறது என்று பயங்கொள்ளாதே. ஆகவே நானும் மகளை நினைத்து கவலைப்படப் போவதில்லை. தினம் சூரியனை நான் பார்க்கும் முன் என் மகள் அதை சிட்னியில் பார்த்து விடுவாள். எந்த சர்வதேச தேதி கோட்டினாலும் எங்கள் அன்பை பிரிக்க முடியாது. மகளை பிரிந்து வாழ்வதற்கு உங்களை தயார் செய்து விட்டீர்கள் என்று நினைக்கிறேன் என்று நான் அவரிடம் குறிப்பிட்டேன். அவர் உடனே பதில் சொல்லவில்லை. தன் உணவு தட்டிடம் ஆலோசனை கேட்பது போல் அதை உற்றே பார்த்தார். எனக்கு இப்போது வயது 33. இயேசுவை சிலுவையில் அறைந்த வயது. என்னுடைய சிலுவை இந்த பிரிவுதான். இதை நான் என் எஞ்சிய வாழ்நாள் முழுவதும் காவுவேன் என்றார்.
ஒரே இடத்தில் இருந்து கொண்டு அனைத்தையும் உண்ணும் எருது என்ற ஒரு பழைய பாடல் உண்டு. அதுபோல் இருக்கையில் அமர்ந்தபடி ஒரடி நகராமல் 400 பயணிகளும் இரவு உணவு, காலை உணவு, மதிய உணவு என்று சகலதையும் முடித்துக் கொண்டார்கள். பொம்மை பாடும் பாட்டை திருப்பி திருப்பி குழந்தை கேட்டது. இடைக்கிடை தகப்பன் மேல் பாய்ந்து கைகளை குவித்து ஏதோ ரகசியம் பேசியது. விமானம் லயம் மாறி கீழே இறங்கத் தொடங்கியது. இன்னும் சில நிமிடங்களில் தரை தொட்டுவிடும் என்று விமானி அறிவித்தார். வாழ்நாள் முழுக்க அவனை நினைவில் வைக்க விரும்புவது போல அவன் கையை இறுகி பிடித்து விடை கொடுத்தார். எதிர்பாராத விதமாக குழந்தை தகப்பனிடம் மெல்ல ஏதோ சொல்லி சிணுங்க ஆரம்பித்தது. தகப்பன் அதற்கு ஆறுதல் வார்த்தை சொல்லிக் கொண்டிருந்தார். குடிவரவு சுங்க கடவைகளை தாண்டி அவன் தன் பயணப்பட்டிகளை தள்ளுவண்டியிலே வைத்து தள்ளி கொண்டு போன போது வரவேற்பாளர்களை சந்திக்கும் இடத்தில் மறுபடியும் அவர்களை கண்டான். தகப்பனுக்கும் மகளுக்கும் ஆரம்பித்த விவாதம் இன்னமும் முடிவுக்கு வரவில்லை. மாறாக உச்சநிலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்தது. குழந்தை இரண்டு கால்களையும் பரப்பி வைத்து அங்கேயே நெடுநாட்களாக தங்க திட்டமிட்டது போல் நின்றது. மயான பராமரிப்பாளர் தன் பெரிய உடம்பை வளைத்து குனிந்து அவளுடைய மஞ்சள் தலைமுடியுடன் கெஞ்சுவது போல பேசினார். கனி, இதுதான் நாங்கள் ஒன்றாயிருக்கும் கடைசி 5 நிமிடம். நான் உனக்கு பொய் சொன்னேன் என்ற நினைப்போடு நீ போகக்கூடாது. அப்படி போனால் அது சரி செய்ய எனக்கு சந்தர்ப்பமே கிட்டாது. சனிக்கிழமை முழுக்க என்னுடன் இருக்கப் போவதாக சொன்னாய். ஆனால் இன்றைக்கு இங்கே வந்ததும் ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமை இல்லாமல் போய்விட்டது. அந்த இரண்டு வார்த்தைகளையும் அப்போதுதான் முதன் முதலாக கேட்பது போல் குழந்தை குழப்பத்துடன் அவரை பார்த்தது. அந்த சனிக்கிழமை உனக்கு கிடைக்காது, அது போய்விட்டது என்றென்றைக்குமாக. நீ பொய் சொன்னாய். இல்லை, நீ பெரியவளானதும் ஒரு நாள் புரிந்து கொள்வாய். இனி அம்மாதான் உனக்கெல்லாம். அவர் வந்தவுடன் சிரித்துக் கொண்டு போக வேண்டும், சரியா? எங்கே சிரி? அந்த குழந்தை புறங்கையால் துடைக்க துடைக்க கண்களில் நீர் பெருகிக் கொண்டே வந்தது. டாடி, என்னுடைய பிறந்த நாள் உங்களுக்கு ஞாபகம் இருக்குமா? இருக்கும் கண்ணே, அதை நான் மறப்பேனா? அப்பொழுது தூரத்தில் விளம்பரங்களில் வருவது போன்ற அழகான பெண் கூந்தல் பின்னுக்கு எழும்பி எழும்பி விழ குதிக்காலணியில் டக் டக்கென்று கத்தரிக்கோல் போல் நடந்து வந்தாள். மண்புழுவின் நிறத்தில் அவள் சருமம் இருந்தது. நடுவயிற்றை தொடும் நீளமான முத்துமாலை மெல்லிய சாம்பல் ஆடையின் இரண்டு கழுத்து பொத்தான்களையும் திறந்து விட்டிருந்தாள். பார்த்தவுடனே அவள்தான் தாயென்று தெரிந்தது. அவள் உடல் அசைவு இனிய சுபாவத்துடன் ஒத்துப்போகாதது. மயானம் பராமரிக்கும் மனிதருக்கும் இந்த பெண்ணுக்கும் ஒருவித பொருத்தமும் இல்லை என்று அவனுக்கு தோன்றியது. இருவரும் ஒரே ஒரு சொல் பரிமாறிக்கொண்டார்கள். ஹலோ.
குழந்தையின் முதுகில் ஒரு விரலை வைத்து அம்மாவின் முன் தள்ளினார். அந்த குழந்தையின் உடம்பு சுருங்கியது, உயரம் சரிபாதியானது, தோள் மூட்டுக்கள் உயர்ந்து காதுகளை மறைத்தன. மயானம் பராமரிப்பவர் மறுபடியும் ஒரு முறை குழந்தையின் இரண்டு கன்னங்களிலும் கையை வைத்து அள்ள முயன்றார். முடியவில்லை. சாதாரண முத்தம் ஒன்றை குழந்தைக்கு கொடுத்துவிட்டு முகத்தை திருப்பிக் கொண்டார். ஒரு கையில் பொம்மையையும் மறுகையில் நீளமான கைப்பிடி வைத்த பையையும் பிடித்துக் கொண்டு அது காலிலும் தரையிலும் இடற குழந்தை அவசரமாக தாயை பின்தொடர்ந்தது. திடீரென்று நின்று தானியத்தை கொத்துவதற்கு ஒரு குருவி தயங்குவது போல யோசித்தது. தகப்பனிடம் திரும்பி வந்து பொம்மையை கொடுத்து நீயே வைத்திரு என்று சொன்னது. சரி, நான் பொம்மைக்கு உன் ஞாபகமாக நல்ல பெயர் சூட்டுகிறேன். I will call her Saturday. வலது கையை தூக்கி அவர் ஆட்டிய போது பாம்பும் ஆடியது. குழந்தை பதில் பேசவில்லை. முகத்தை திருப்பி ஒரு அமெரிக்க குழந்தை ஆமென்று சொல்வதற்கு எப்படி தலையசைக்குமோ அப்படி அசைத்தது.